புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் பூச்சொரிதல் விழா நடந்து வருகிறது. மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமராக வேண்டுமென வேண்டி பாஜ மகளிர் அணியினர் கோயிலில் தீச்சட்டி எடுத்து வழிபட்டனர். திருச்சி தொகுதி பாஜ இணை பொறுப்பாளர் RG Anand தலைமையில் மண்சோறு சாப்பிட்டும் வழிபாடு நடத்தினர்.
இந்த பிரார்த்தனையானது மிக விசேஷமான பிரார்த்தனை. அரசர்கள் காலத்தில் மண்சோறு உண்டால் ஒரு வெற்றிக்கு அறிகுறி என்று சொல்வார்கள். அந்த வகையில் திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயத்திலேயே மண்சோறு உண்டு மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற இலக்குடன் இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து பல ஆன்மீக வழிகளிலும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். வருங்கால முதல்வர் டாக்டர் Annamalai ex-IPS அவர்களின் வழிகாட்டுதலின்படி புதுக்கோட்டை, திருச்சி, கந்தர்வகோட்டை மற்றும் பகுதிகளில் பூத் கமிட்டிகள் என்று சொல்லப்படும் கமிட்டிகள் 90% எட்டியுள்ளது. இது ஒரு மோடி அலை என்று கூற வேண்டும். ஆனால் இங்கே நடந்து கொண்டிருப்பது மோடி அலை கூடவே Annamalai அலையும் சேர்ந்து அடிக்கிறது. அதனால் இந்த முறை வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு உறுதி என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.